புலம்பெயர் தமிழ் உறவுகளே வணக்கம். பிரான்சில் விசா இல்லாமல் கவலைப்படுகிறீர்களா? இதோ உங்களுக்கு சட்டபூர்வமாக விசா பெறுவதற்கு புதிய T S A ஒருங்கிணைப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. நீங்கள் பிரான்சில் விசா இல்லாமல் T S A சட்ட சேவைகள் உங்கள் பாதையை ஒளிர வைத்து பிரான்சில் ஒரு நிலையான, சட்டப்பூர்வமான வாழ்க்கையை நோக்கி உங்களை வழிநடத்த புதிய ஒருங்கிணைப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. எங்கள் ஒருங்கிணைப்பு திட்டம் மொழி மற்றும் கலாச்சாரக் கல்வியை வழங்கி பிரான்சில் சட்டபூர்வமாக வாழ்வதற்கான குடியிருப்பு அனுமதியைப் பெற உங்களுக்கு வழிகாட்டுகிறது. T S A சட்ட சேவைகள் ஆசிய மக்களால் பிரான்சின் முன்னணி நிறுவனமாக கொண்டாடப்படும் T S A இன் வழிகாட்டுதலுடன் உங்கள் பிரான்ஸ் பயணத்தை தொடருங்கள். எங்கள் ஒருங்கிணைப்பு திட்டம் ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் தொடங்குகிறது. அடுத்த திட்டம் செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடங்குகிறது. உங்கள் திட்டத்தை தேர்ந்தெடுங்கள். திட்டம் ஒன்று வரையறுக்கப்பட்ட வகுப்புகள் மாதத்திற்கு அறுபது, வரி தவிர்த்து. திட்டம் இரண்டு வரம்பற்ற வகுப்புகள் மாதத்திற்கு எண்பது யூரோ வரி தவிர்த்து. T S A சட்ட சேவைகளில் நாங்கள் சிக்கல்களை மட்டும் தீர்ப்பதில்லை, நாங்கள் வாழ்க்கைகளை மாற்றுகிறோம். பிரான்சில் விசா இல்லாமல் உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் T S A எளிய மற்றும் திறமையான தீர்வை கண்டறிய உங்களை வழிநடத்தும். இன்றே T S A ஒருங்கிணைப்பு திட்டத்தில் இணைந்து பிரான்சில் சட்டப்பூர்வமான புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள்.